எது ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியம் என்று அதற்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுத்து ஓடினோமோ அது இன்றைக்கு நாம் பயன்படுத்தாமல் ஓரமாக போட்டு வச்சிருக்கிறோம். இதுதான் ஆசையுடைய தன்மை. நிரந்தரமற்றது. இருந்தும் அதை பயன்படுத்தாத மனநிலைக்கு நாம் தள்ளப்படும் போது எதனால் என்றால் திருப்தி இல்லாத மனநிலை தான். போதுங்க, அது நிறைய விளையாண்டுட்டோம். குழந்தைகளே பாருங்கள், ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குறோம், கொஞ்ச நாள் விளையாடுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, அது பண்ணுது, திடீர்னு அந்த பொம்மையை தூக்கி போட்டுரும். அதை எடுக்கவே எடுக்காது, கண்டுக்கவே கண்டுக்காது. இன்னொரு பொம்மைக்கு அது ஆசைப்படும், அழுகும், அடம் பிடிக்கும். வாங்கி கொடுத்தோம்னா அதையும் கொஞ்ச நாள் விளையாண்டு தூக்கி குப்பையில் போட்டு ஓரமாக போட்டு அது வீட்டுக்குள்ளேயே ஓரமாக கிடக்கும். மீண்டும் மீண்டும் ஒன்றை நோக்கியே இதனுடைய ஆசைகள் தூண்டப்பட்டே இருக்கக்கூடிய நிலைதான் மனிதர்களுக்கும் இருக்குது. இப்போ ஞானத்தின் பாதையில் நாம் செல்லக்கூடிய அந்த தன்மையும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் போகிறோம், இறைவனை தேடுறோம், இறைவனை நாடுறோங்கிற முயற்சி எடுக்கிறோம். அப்புறம் ஏதோ ஒரு காரண காரியங்களில் சூழல்களில் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் போல் இருக்கு பயணம் அப்படின்னு பின்வாங்கிடுறோம். இப்படியெல்லாம் இவர்கள் இரட்டை மனப்பான்மையுடன் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் அனைவருக்குமான ஞானப்பாதையை வகுத்து வைத்திருக்கிறார்கள். மிக மிக எளிமையாக. கல்லை கண்டால் கல், கடவுளை கண்டால் கடவுள். அதை அப்படியே வந்து ஒரு சந்தன குங்குமம் வச்சு ஒரு ஊதுபத்தி பற்றி வச்சா அந்த இடத்துல ஒரு கோயில். சிம்பிள். இவ்வளோ இவ் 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 இதுக்குள்ளே தான் நம்மளுடைய ஞான மார்க்கத்தை முன்னோர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதனுடைய துவக்க நிலை இதுதான். நான் சின்ன குழந்தை சின்ன பிள்ளையா இருக்கையில் நான் விளையாடுற விளையாட்டு எல்லாமே கோயில் கட்டி தான் விளையாடுவேன். தோட்டம் நம்மளுது, சுற்றிலும் வேலி அது இதுன்னு புதர்கள் நிறையா இருக்கும், நிழல் இருக்கும். ஒரு சிறிய மரம், வேப்ப மரம் அங்கே முளைச்சி மேலே வருகிறது என்றால் என் உயரத்துக்கு ஒரு வேப்ப மரம் வந்துருச்சுன்னா அந்த வேப்ப மரத்தடியில் ஒரு நாலஞ்சு கல்லுகளை கொண்டு போய், வெங்கச்சாங்கல்லுகளை கொண்டு போய் கழுவி மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி குங்குமமெல்லாம் வச்சு அதை ஒரு மேடை கட்டி அந்த மேடைக்கு சாணி மொழுகி கோலமிட்டு அதில் வந்து பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகமெல்லாம் பண்ணி அதில் நெய்வேத்தியமாக எங்கள் வீ தோட்டத்தில் விளையிற பப்பாளி, கொடுக்காப்புளி என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் கொண்டு போய் இலையில படைத்து அதை வணங்கி ஊதுபத்தியெல்லாம் பருத்தி சாம்பிராணியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி அந்த காட்டுக்குள்ளே வணங்கி அதைய அதுக்கப்புறம் என் கூட விளையாடுற நண்பர்களுக்கெல்லாம் அதை வந்து கொடுத்து விழுந்து கும்பிட வச்சு அதை ஒரு கோயிலாக்கி இப்படி எங்கேயெல்லாம் நம்ம ஆத்தங்கரைக்கு போனால் ஆத்தங்கரையில் வந்து விளையாண்டுருக்கிற நேரத்தில் ஒரு கோயில் கட்டிடுவேன் மணல் எடுத்து. இப்படி தொடர்ந்து இந்த செயல்களில் எல்லாமே வந்து தெய்வத்துடைய சிந்தனைக்குள்ளேயே நான் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நினச்சி பார்க்கையில் பெரும் ஆச்சரியமாக இருக்கிறது.
அதுதான் இந்த நிலைக்கு நம்மளை அழைத்து வந்திருக்கிறது. எத்தனையோ ஆசைப்பட்டோம், எத்தனையோ விஷயங்களை நாம் அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஓடிக்கொண்டோ இருந்தோம். அதையெல்லாம் இறைவன் ஒதுக்கி விட்டுட்டு உனக்கான ஒளி, நீ எதை நோக்கி பிறந்திருக்கிறியோ அதுக்கான தன்மை இதுதான் வந்து காமிச்சிருக்கான். அதை நோக்கியான முழு தன்மையுடன் முழுமையடைந்த நிலையில் எனக்கு இதை பற்றி நாம் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு ஞானத்தினுடைய பாதையில் இருக்கிறோம். நின்று கொண்டு தான் இருக்கிறோம். பயணப்படையில் இடையில நின்றுருக்கிறோம். இது வரைக்கும் பயணமானதில் ஒரு அனுபவத்தை எல்லோருக்கும் சொல்லணும், இறைத்தன்மையுடைய உணர்வை எல்லோருக்கும் சொல்லக்கூடியதான் பெரும் புண்ணியம் என்று முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதன் தன்மையில் நம்முடைய முன்னோர்கள் நம்ம சேர்த்து வச்சது எல்லாத்தையுமே கழிக்கணும் இல்லைங்க. அதற்காகத்தான் அனைவரும் வாருங்கள், நான் அடைந்த அற்புதத்தை உங்களுக்கும் காட்டுகிறேன் என்பதற்கான ஒரு அழைப்பு தான் இது. அதற்காகத்தான் மெய்ஞான வாழ்வியல் யோகம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதற்கான வேலைகளை துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எல்லோருக்குமான ஞானம் என்பது இங்கே சாத்தியமில்லாமல் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பட்டியல் இருக்கிறது. அதை பற்றி நான் பேச விரும்பலை. அதனால் இந்த சபை என்பது மெய்ஞான வாழ்வியல் யோகம் என்பது அனைவருக்குமானது. மிக மிக எளிய மனிதர்களுக்கான ஒரு பேரன்பு கொடுக்கக்கூடிய பெரும் இறைவன் எம்பெருமான் ஈசன், ஏக இறைவன், ஒரே இறைவன், அவனை நோக்கியான ஞான பாதைக்கு நாம் நம்முடைய யாரோ நமக்கு கொடுத்தாங்க, அதை எல்லோருக்கும் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு சிந்தனையில் உதித்தது தான் இந்த அமைப்பு. அதனால் இதில் வரக்கூடியவர்கள், இணையக்கூடியவர்கள் அனைவருமே ஒவ்வொரு அவர்களுடைய அனுபவத்தை, அவர்களுடைய ஞான வழியில் பெற்ற அந்த செல்வத்தை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய மிகப்பெரிய கோரிக்கையாகவும் வேண்டுதலாகவும் அடிப்படையாகவும் இருக்கிறது. அதனால் அதை நோக்கி தான் நம்ம போகிறோம். அதனால் பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எளிய மனிதர்களை ஞான மார்க்கத்திற்கான ஒரு பாதையையும் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சிறு தொடக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இது. எளிய மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகள், அந்த ஊர், நம்மளாம் போய் இதில் கலந்துக்க முடியுங்களா? எங்கேயோ வச்சுருக்காங்களாமா, ஏதோ ஒரு ப்ரோக்ராமாமா, தெய்வத்தை பற்றி இறைவனை பற்றி சொல்கிறாங்களாமா, ஞானத்தை பற்றி போதிக்கிறாங்களாமா, நம்ம எங்கெங்கே போகிறது, ஏதோ கொடுக்கணுமாமா அப்படின்னுலாம் இருக்குது. எதுவும் இங்கே கொடுக்க வேண்டாம். எடுத்துக்கொள்வதற்குத்தான் விஞ்ஞான வாழ்வியல் யோகம் இருக்கிறது. நீங்கள் வந்து எடுத்து செல்லுங்கள்.
இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா காலங்களிலும் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக இறைவனால் திறந்து வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் மெஞ்ஞான வாழ்வியல் யோகம். அனைத்துமான எம்பெருமான் ஈசன் முன்னின்று நடத்தக்கூடிய சபை இது. இந்த சத்சங்கத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து பேரன்பு உள்ள கொண்டவர்களுமே வரலாம், பகிர்ந்து கொள்ளலாம், கலந்து கொள்ளலாம், இங்கிருந்து ஞானத்தை எடுத்து செல்லலாம். உங்களுடன் எதையும் எடுத்து வராதீர்கள். உங்களுடைய தேடும் தன்மையுள்ள ஆன்மாவை மட்டும் கொண்டு வாருங்கள். போகும் பொழுது அதை நிரப்பி கொண்டு போங்க. அதற்கான வழிகளையும் பாதைகளையும் ஞானத்திற்கான எளிய ஒரு வெளிச்சத்தையும் இங்கிருந்து தொடங்கக்கூடியதாக இருப்பதாக அடியேன் நான் நம்புகிறேன். எதுவும் இங்கே வணிக ரீதியான கிடையாது, வணிக மயமாக்கினது கிடையாது, வணிகத்திற்கு ஆன ஒரு சிறு விஷயங்கள் கூட இங்கே இல்லை. உங்களிடத்தில்.